ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 3/10/1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண சமர்ப்பணத்தின் அடையாளங்கள். யாரை பார்க்குறீங்க? யார் யாரை பார்த்துட்ருக்கீங்க? 2-3 நபர்கள் தனது கருத்தை சொல்கிறாங்க. இன்று பாப்தாதா தன்னுடைய முழுமையான விட்டில் பூச்சிகளை பார்த்துட்ருக்கிறாங்க. ஏன்னா எந்தளவு விட்டில் பூச்சி ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறதை பார்க்கறதுக்காகவே வந்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க. பொதுவாக விட்டில் பூச்சி விளக்கை நாடி போகுது. ஆனால் இங்கே விளக்கு விட்டில் பூச்சிகளை சந்திக்குது. யார் முழுமையான விட்டில் பூச்சிகளோ அவர்களுடைய லட்சணம் என்ன, அவர்களை கண்டறிவது எவ்வாறு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அனைவரும் கூறியது யதார்த்தமானது. விட்டில் பூச்சியாக இருக்கிறவங்க விளக்கினுடைய சிநேகியாக இருப்பாங்க, அருகாமையில் இருப்பாங்க மற்றும் சர்வ சம்பந்தங்கள் அந்த ஒருவருடனேயே இருக்கும் என்பது முக்கியமான சாரமாக வெளிப்பட்டு இருக்குது. ஆகையினால சர்வ சம்பந்தம், சிநேகி, சமீபம் மற்றும் சாகசம், அதாவது தைரியம். யார் சம்பூர்ண விட்டில் பூச்சியாக இருப்பாங்களோ அவங்களுக்குள்ள இந்த 4 விஷயங்களும் இருக்கும். உங்கள் அனைவரையும் இங்கு பட்டிக்கு எதற்காக அழைக்கப்பட்டிருக்குது? சொல்லப்பட்ட 4 விஷயங்களையும் முழுமையான சதவிகிதத்தில் தாரணை செய்யணும். 1% கூட குறையக்கூடாது. சில குழந்தைகள் நாங்கள் விட்டில் பூச்சியாக இத்தனை சதவிகிதமே ஆகியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரிடம் சதவிகிதத்தில் குறை இருக்குதோ அவங்கள சம்பூர்ண விட்டில் பூச்சின்னு சொல்ல முடியாது. அவங்க இரண்டாம் தர விட்டில் பூச்சின்னு சொல்லலாம். அவர்கள் சுற்றி சுற்றி வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. உடனடியாக ஒரே முறையில் விளக்கில் பலியாகக்கூடியவர்கள் ஒரு விதம். சிந்தித்து புரிந்து அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள் இரண்டாம் விதம். யார் சிந்தித்து புரிந்து அடியெடுத்து வைப்பாங்களோ அவங்களை சுற்றி சுற்றி வரக்கூடியவர்கள் என்று சொல்லலாம். இரண்டாம் தர விட்டில் பூச்சிகள் பலவிதமான சங்கல்பங்கள், தடைகள் மற்றும் கர்மங்களிலேயே சுற்றி கொண்டு இருப்பாங்க. இன்று பாண்டவ சேனை பட்டிக்காக அழைக்கப்பட்டு இருக்குது. எங்கேயாவது ஒரு நல்ல தொழிற்சாலை இருக்குது அப்படின்னா அதற்கு முத்திரை கிடைச்சிருது. ஒருவேளை அந்த தொழிற்சாலைக்கு முத்திரை கிடைக்கல அப்படின்னா அதில் தயாரிக்கப்படும் பொருள் அவ்வளவாக விற்பனை ஆகிறது கிடையாது.
இவ்விதம் நீங்கள் கூட பட்டிக்கு இங்கு வந்திருப்பது முத்திரை பதிப்பதற்காகவே. தொழிற்சாலையில் தயாரிக்கப்படும் பொருளில் வாணிக உரிமை குறியிடப்படுது இல்லையா? ட்ரேட்மார்க். நீங்கள் பிறகு என்ன முத்திரை பதிப்பதற்காக வந்திருக்கீங்க? சம்பூர்ண சரணாகதி அல்லது சம்பூர்ண சமர்ப்பணம் அப்படிங்கிற முத்திரை. ஒருவேளை முத்திரையை பதிக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியுமா? எப்படி முத்திரை பதிக்கப்படாத பொருளினுடைய மதிப்பு குறைந்துடுதோ அதே மாதிரி ஆத்மாக்களாக உங்களுக்கும் சொர்க்கத்தில் மதிப்பு குறைஞ்சிரும். எனவே தன்னுடைய ராஜ்யத்தில் அருகாமையில் வருவதற்காக இந்த முத்திரையை பதித்தே ஆகணும். மாதர்களுக்கு நஷ்டம் மோகாதாவது பற்றற்ற நிலை அப்படிங்கிற மந்திரம் கிடைச்சிருக்கு. மற்றும் பாண்டவ சேனைக்கு சம்பூர்ண சமர்ப்பணம்ங்கிற மந்திரம் கிடைச்சிருக்கு. பாண்டவர்கள் இறுதி மலையில ஏறி மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மலைகளில் அல்ல, ஆனால் உயர்ந்த ஸ்திதியில் மூழ்கிட்டாங்க. தாழ்ந்த நிலையிலிருந்து முற்றிலும் உயர்ந்து அவ்யக்த ஸ்திதியில மூழ்கிட்டாங்க. அதாவது அந்த அவ்யக்த ஸ்திதியில சம்பூர்ண தன்மையை அடைஞ்சாங்க. இந்த பாண்டவர்களுடைய நினைவு சின்னமும் இருக்கு. அந்த நினைவு சின்னத்தை நினைவூட்டவும் நடைமுறையில கொணர்வதற்காகவும் பட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சம்பூர்ண சமர்ப்பணம் அப்படின்னு எது சொல்லப்படுது? சம்பூர்ண சமர்ப்பணம் அப்படின்னா உடல், மனம், செல்வம், சம்பந்தம் மற்றும் சமயம் ஆகிய அனைத்தையும் அர்ப்பணம் செய்வது. ஒருவேளை மனதை சமர்ப்பணம் செய்திருந்தால் மனதை ஸ்ரீமத் அல்லாமல் பயன்படுத்த இயலாது. செல்வத்தை ஸ்ரீமத் படி பயன்படுத்துவது எளிதானது. உடலை கூட பயன்படுத்துவது எளிதானது. ஆனால் மனம் ஸ்ரீமத் இல்லாமல் ஒரு சங்கல்பத்தை கூட உருவாக்கக்கூடாது. இந்த நிலையே சம்பூர்ண சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகையினால தான் மன்மனா பவ அப்படிங்கிற அந்த முக்கிய மந்திரம் இருக்குது. ஒருவேளை மனமானது சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகி இருக்குது அப்படின்னா உடல், மனம், செல்வம், சமயம், சம்பந்தம் ஆகிய அனைத்தும் விரைவிலேயே அதன் பக்கம் சென்றிடுது. ஆகினால முக்கியமான விஷயமே மனதனை சமர்ப்பணம் செய்வது, வீணெண்ணம் விகல்பங்களை சமர்ப்பணம் செய்வதாகும். இதுவே சம்பூர்ண விட்டில் பூச்சியினுடைய அடையாளம். சம்பூர்ண சமர்ப்பணமானவர்களின் மனதில் அவரது, அதாவது பாப்தாதாவினுடைய குணம், கடமை மற்றும் சம்பந்தத்தை தவிர வேறு எதுவும் நினைவில் இருக்காது. இப்பொழுது சொல்லுங்க, அத்தகைய முத்திரை பதிச்சிட்டீங்களா?
தற்காலத்தில் உலகத்தில் நீங்கள் அலுவலகங்களில் வேலை செய்யும் பொழுது சில சமயம் அலுவலகங்களில் உள்ள பொருட்களை தன்னுடைய வேலையில் பயன்படுத்துறீங்க. இவ்விதம் நீங்கள் எதை சமர்ப்பணம் செய்து விட்டீர்களோ அது உங்களுடைய பொருள் கிடையாது. யாருக்கு கொடுத்தீர்களோ அவருடையதாக ஆயிடுச்சு. ஆகவே அவருடைய பொருளை நீங்கள் தன்னுடைய காரியத்தில் பயன்படுத்த இயலாது. ஆனால் சமஸ்காரமான காரணத்தினால அவ்வப்பொழுது ஸ்ரீமத்தின் கூடவே மன்மத் தேக அபிமானத்தினுடைய வழியை, சூத்திர வழியை ஆங்காங்கு பயன்படுத்துறீங்க. ஆகையினால கர்மாதித்த நிலை அல்லது அவ்யக்த நிலை ஏக்கரசாக இருப்பதில்லை. ஏன்னா மனம் வெவ்வேறு ரசனையில் இருக்கும் பொழுது ஸ்திதி கூட விதவிதமாக இருக்குது. ஒரே ரசனையில் இருந்தால் ஒரே ஸ்திதி இருக்கும். பாப்தாதா குழந்தைகளை லேசாக ஆக்கிறார். மேலும் குழந்தைகள் அறிந்தே தன் மீது சுமையை எடுத்து வைத்துக் கொள்கிறாங்க. ஏன்னா 63 ஜென்மங்களாக விகர்மங்களினுடைய சுமை, உலகிய மரியாதைகளின் அதாவது கட்டுப்பாட்டுகளினுடைய சுமையை சுமக்கும் பழக்கம் உடையவராக ஆகியிருந்தீங்க. ஆகினால சுமையை இறக்கி வைத்த பிறகும் கூட தூக்கி வைத்து கொள்றாங்க. யாருக்கு என்ன பழக்கம் இருக்குதோ அந்த பழக்கத்துக்கு கட்டுண்டவராக ஆயிடுறாங்க. ஆகையினால தன்னுடைய பழக்கத்தின் காரணத்தினால தன்னுடைய பொறுப்பை தன் மீதே வைத்துக்கிறாங்க. ஒவ்வொரு பாண்டவரும் ஒருவேளை சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகி கிளம்பினால் என்னவாகும் சொல்லுங்கள்? எப்பொழுது பாண்டவ சேனை தயாராயிடுமோ அப்பொழுது கௌரவர்கள் யாதவர்கள் மைதானத்துக்கு வந்துடுவாங்க. பிறகு என்ன ஆகும்? உங்களுடைய ராஜ்யம் உங்களுக்கு பிராப்தமாகிவிடும். எதுவரை யோசிப்பது, பேசுவது, கேட்பது, செய்வது முதலில் எதுவுமே ஸ்ரீமத் அல்லாமல் செய்ய மாட்டோம் என்ற இந்த உறுதிமொழி அளிக்கவில்லையோ அதுவரை இந்த பட்டியின் மூலம் லாபத்தை பெற இயலாது. ஏதாவது ஆகிவிட்டுத்தான் செல்வோம், ஏதாவது மாறிவிட்டுத்தான் செல்வோம் அப்படிங்கிற அந்த ஊக்கம் உற்சாகத்தோடு தான் வந்திருக்கீங்க இல்லையா? இவ்வாறு யோசித்தே வந்திருக்கீங்க. பயம் ஏற்படவில்லையே. எவ்வளோக்கு எவ்வளவு ஆழத்தில் செல்வீங்களோ அவ்வளோ பயம் மறைந்துடும். அப்பொழுது ஒரு விஷயத்தின் ஆழத்தில் செல்லவில்லையோ அப்பொழுது பயம் ஏற்படுது. எவ்வாறு கடலின் மேலே அலைகளின் பயம் ஏற்படுது, இருந்தாலும் கடலுக்கு அடியில் ஆழத்தில் என்ன இருக்குது? முற்றிலும் அமைதி இருக்குது. மேலும் அமைதியின் கூடவே பிராப்தியும் கிடைக்குது. ஆகையினால எப்பொழுதெல்லாம் ஏதாவது பயம் கொள்ளும்படியான விஷயம் வருதோ அப்பொழுதெல்லாம் அதாவது ஞானத்தினுடைய ஆழத்தில் சென்றுடணும். அப்பொழுது பயம் காணாமல் போயிடும். இப்பொழுது என்ன லட்சியம், லட்சணத்தை தாரணை செய்யணும்? இதில் யார் முதலெண்ணில் இருப்பாங்களோ அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க?
எதிர்காலத்தில் ராஜ்யத்தை பெறத்தான் செய்வாங்க. இருந்தாலும் இங்கும் கூட பரிசு கிடைக்கும். ஆகையினால ஒவ்வொருவரும் முதல் எண்ணில் வருவதற்கான முயற்சி செய்யணும். இரண்டாவது எண்ணில் வர்றவங்களுக்கு கிடைக்காது. யார் வெற்றி அடைவாங்களோ அவங்களே முதல் எண்ணை அடைவாங்க. வெற்றி அடைவதற்கான முயற்சி செய்யும் பொழுது முதல் எண்ணில் வந்துடுறீங்க. நல்லது. உங்களுக்கு திலகம் வைக்க வேண்டுமா அல்லது பிந்து ரூபமாகவே இருக்கீங்களா? திலகம் எத்தனை விதங்களாக இருக்குது? உங்களுக்கு இன்று 2 திலகங்கள் வைக்கிறாங்க. சங்கமயுகத்தில் நோயற்றவர் ஆவதற்கான திலகம் மற்றும் எதிர்காலத்தில் ராஜ்ய பாக்கியத்தின் திலகம். பிந்து ரூபத்தை நினைவில் வைப்பதற்காக திலகம் இடுறாங்க. திலகம் வைத்து வைத்து பிந்து ஆயிடுறீங்க. எந்த ஒரு வீண் எண்ணம் வந்தாலும் அதற்கு புள்ளி வைத்து விடுங்கள். அப்பொழுது பிந்து ஆகிவிடுவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.